Hi friends, welcome to Sai'z Natural Beauty. உங்கள் ஹேரை ஹீரோயின்ஸ்க்கு மாதிரியே சாஃப்ட் அண்ட் ஷைனாகவும் சில்கியாகவும் மாற்றணுமா? கண்டிப்பாக இந்த ஒரு ஹேர் பேக் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா என்னோடய ஹேர் ரொம்பவே ட்ரையான வேவியான ஹேர். என்னோடய ஹேரையே ஒரே வாஷில் எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். ஸோ நீங்களும் விடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் வந்து ஸ்மூத்தனிங் பண்ண எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸீட் தான். ஃப்ளாக்ஸீடை பற்றி நான் வந்து நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த ஃப்ளாக்ஸீடு தான் நம்ம ஹேரை வந்து இவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஷைனாகவும் மாற்றி கொடுக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து ஃப்ளாக்ஸீடு எடுத்துக்கோங்க. எதுக்காக நம்ம இந்த ஃப்ளாக்ஸீடு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அதிக அளவு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குது. அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம ஹேரை வந்து நல்லாவே ஹெல்த்தியாகவும் நல்லா சாஃப்டாக வளர வைக்கிறதுக்கு தேவையான ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹேரை ஷைனிங்காக இருக்கிறது தான் நம்மளோட ஹேரோட ஒரிஜினாலிட்டி. சன்னில் போகிறதுனால ரொம்ப ட்ரை ஆகுறது, இந்த மாதிரி தான் நம்ம ஹேர் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகிடுது. ஸோ நம்மளோட ஹேரோட பிஹெச் லெவலை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கும், நம்மளோட ஹேர் எப்படி டெக்ஸ்சரில் இருக்கோ அதே மாதிரி அதை விட ஷைனிங்காக மாற்றி கொடுக்குறதுக்கு தான் இந்த ஃப்ளாக்ஸீட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் இ அண்ட் நிறைய நியூட்ரியன்ஸும் அதிக அளவில் இருக்குது. இது எல்லாமே நம்ம ஹேருக்கு வந்து ரொம்பவே ஒரு தேவையான ஒரு நியூட்ரியன்ஸ். ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் நம்ம ஹேரை வந்து ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஷைனாக மாற்றி கொடுக்குது. நெக்ஸ்ட் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. ஸோ செம்பருத்தியும் நேச்சுரலாகவே கிடைக்கக்கூடிய அண்டு ரொம்ப அஃபோர்டபுள், நம்ம எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த செம்பருத்தி. இதில் வந்து விட்டமின் ஏ, சி இருக்குது. இது வந்து நம்மளோட ஓவரால் ஸ்கேல்ப் அண்ட் ஹேரோட ஃபாலிக்கல்ஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹேரை வந்து நல்லா ப்ரமோட் பண்ணி ரீக்ரோத் பண்ண வைக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி அண்ட் செம்பருத்தி இலை ரெண்டுமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து மிச்ச ஐட்டங்கள் எல்லாம் எடுத்துக்கிறீங்களோ இல்லையோ, இந்த செம்பருத்தி, செம்பருத்தி இலை, கற்றாழை இந்த மாதிரி நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஒரு சில ஹேர் மாஸ்கையாச்சும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஹேரை மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா வெயில் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ என்னோடய ஹேரே பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்ரை ஆகிடுது, ஸ்ப்ளிட்டன்ஸ் ப்ராப்ளம் அண்டு ரொம்ப ரஃப் ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி வெயிலில் அலையும் போது நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது ஹேருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த 2 மணி வெயிலெல்லாம் வெளியில் போயிட்டோம்னா நம்ம வந்து எரியாத குறை தான் தீ பிடிச்சி அந்த அளவுக்கு இருக்குது, ரொம்ப ஹீட்டாக இருக்குது. ஸோ அந்த வேலையில் வெளியில் போகிற சூழ்நிலை எனக்குமே இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனை நானுமே ஹேண்டில் பண்ணுறதுனால தான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஹேர் வந்து ரொம்பவே செம்பட்டை ஆகிறது அண்டு ரொம்ப ட்ரைனஸ் ஆகிறது அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்பிட்டன்ஸ் வர்றது இதெல்லாம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து தவிர்க்க முடியலை, வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை இருந்து தான் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த மாதிரி வெளியில் போகிறவங்க அண்டு வீட்டில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள் கொஞ்சமாச்சும். இல்லைன்னா ஃபுல்லாக போயிருச்சுன்னா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஹேருங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஷார்ட் டைம் ப்ராசஸ் கிடையாது, லாங் டைம் ப்ராசஸ். இது வளர்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். ஸோ கண்டிப்பாக அதனால் நீங்கள் வந்து இருக்கிற முடியை வந்து வீண் போகாமல் கீழே போகாமல் நீங்கள் தக்க வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ நான் இது மூணையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளாக்ஸீடு அண்டு செம்பருத்தி இலை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு 2 கப் வாட்டர் வந்து நான் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்கள் ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இன்னும் எக்ஸஸாக நீங்கள் வேணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாக இருக்குதுன்னா கம்மியாகவும் நீங்கள் குவான்டிட்டி வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா இதை வந்து கொதிக்க விடுங்க. ஸோ நல்லா அதோட கலர் சேஞ்ச் ஆகட்டும். நீங்கள் செம்பருத்தி மட்டும் நீங்கள் போட்டு இதோட கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா பிங்க் கலரில் வரும். நம்ம வந்து லீஃபும் சேர்த்து போட்டிருக்கிறதுனால இதோட கலரே கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும். ஒரு பிளாக் ப்ளூ கலந்த அந்த க்ரே கலர் மாதிரி ஒரு மாதிரி வந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லா மாற்றி எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது கூட நான் என்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா டீ ட்ரீ ஆயில் ஒரு 4 to 5 drops எடுத்துக்கிட்டேன். எதுக்கு இது எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறையவே anti fungal properties and anti inflammatory ப்ராப்பர்ட்டிஸ்லாம் அதிக அளவில் இருக்குது. இது நம்ம ஸ்கால்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இரிட்டேஷன் இருக்கிறது அண்ட் சொரிஞ்ச உடனே ஒரு மாதிரி டேண்ட்ரஃபும் இருக்காது, அது ஏதோ ஒரு மாதிரி ஒயிட்டாக இந்த மாதிரி ஏதோ சம்திங் வர மாதிரி. இந்த வெயில் காலத்தில் ரொம்பவே ஸ்வெட்டாகி இதனால் நிறையவே நம்ம ஸ்கால்ப்புக்கும் நிறையா ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ அதிலிருந்து சரி பண்ணுறதுக்கும் நம்மளோட ஹேரோட ஆயில் லெவலை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ட்ரையாக இருக்கிறவங்களுக்கு அதுக்கு வந்து இந்த டீ ட்ரீ ஆயில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க.
இன்றைக்கி வந்து நான்
ஹேர் பேக் வந்து ரொம்பவே சாலிடாக இந்த மாதிரி எதையுமே எடுக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவில் தான் நான் இந்த மாதிரி நல்லாவே லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கே நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சமே ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு நல்லா குளிர குளிர விட்டுட்டு ஒரு 1/2 an hour கழித்து வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சாஃப்ட் அண்ட் shiny hair கிடைக்கலைன்னா என்கிட்ட ஏன் கிடைக்கலன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.